தலை சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஸ்பைசி thakali சாம்பாருங்க. பார்த்தீங்கன்னா இதுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன், மஞ்சத்தூள், வெங்காயம், thakali வந்து ஒரு 4 thakali, சின்ன சைஸ் தக்காளிங்க, மிளகா வத்த மிளகாவையும் சேர்த்து இதோடையே நம்ம வேக போட்டுக்கணும். தக்காளியை வந்து நல்லா மசிச்சுக்கோங்க. thakali, வெங்காயம், பெருங்காயம், இந்த ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். அதோடு சேர்த்து கேரட்டு. நல்லா இட்லி தோசைக்கு இந்த sambar ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வேக வைங்க. நல்லதை பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு இந்த பருப்பு. பெருங்காயமும் இதோடு சேர்த்துருக்கேன். இதோடு நம்ம தாளிச்சா போதும். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இந்த பக்கம் எண்ணெய் நெய்யும் ஏதோ போட்டுக்கோங்க. நெய் இல்லைன்னா எண்ணெய். நான் வெறும் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். கடுகு, உளுத்தம் பருப்பு, மிளகா நம்ம ஏற்கனவே போட்டதால் நம்ம போட வேண்டாம். தாளிதம் பண்ணி இறக்கணும்னா சூப்பரான ஸ்பைசி thakali sambar ரெடி ஆகிடும். கடுகு வெடிக்கட்டும். இப்போ கடுகு வெடிச்சாச்சு. பருப்பில் நம்ம சேர்த்துக்கலாம் இந்த சாம்பாரில். அவ்வளோதாங்க, சூப்பரான ஸ்பைசி thakali sambar ரெடி ஆகிடுது. ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். காய்கறி வேணும்னா சேர்த்துக்கோங்க. நான் வெறும் கேரட்டோடு சேர்த்து வேக வச்சு இறக்கிட்டேன். நமக்கு சூப்பராக வேலையும் முடிஞ்சிடும்.